Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா நம்ம ரஞ்சிதாவுக்கு அந்த வாழ்க்கை இப்படி அப்படின்னு தானே பார்க்குறீங்க? ஆமாங்க, நம்ம ரஞ்சிதா செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துக்கிட்டு விஜய் காலை பிடிச்சி கதறாங்க. மாமா நான் செஞ்சது தப்பு தான், வெண்பா பார்க்காம எனக்கு நலங்கு ஃபங்க்ஷன் தான் முக்கியம், நான் இருந்தது தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன், அதுக்காக என்ன வெறுத்துறாதீங்க, என்னை ஏற்றுக்காமல் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. அவங்க இப்படி கெஞ்சுறதை பார்த்துட்டு நம்மளோட விஜய் சொல்கிறாரு, இல்லை நீ என் பொண்ணை பார்த்துருக்கணும், நீ ஆனால் நீ பார்த்துக்கல, சும்மா ஏமாற்றிட்டு வாய் வார்த்தைக்கு மட்டும் தான் உங்ககிட்ட வந்துட்டுருக்கு, சும்மா வார்த்தைக்கு வார்த்தைக்கு சொல்கிறே தவிர வெண்பா உன் பொண்ணாக நினச்சிருந்தா நீ இந்த மாதிரி பண்ணியிருப்பியா, நலங்கு ஃபங்க்ஷன் முக்கியம்னு சொல்லிட்டு நான் இப்போ உக்காந்துருந்தேன், ஆனால் என் வெண்பா குட்டிக்கு என்ன நான் ஏதானா ஒரு வார்த்தை எட்டி பார்த்தியா, இப்போ மட்டும் வாய்க்கிலே வக்கனையே பேசுகிறேன், இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பிடிச்சி கத்தி விடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நம்ம ரஞ்சிதா காலை பிடிச்சி கதறாங்க. எப்படி கதறானா, இது பார்த்தீங்களா, இதுதான் எங்களோட கிணறு. தண்ணி இப்போ மேலே நிலம் ஃபுல்லாக அப்படி போய் பாஞ்சிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த கிணறுனா கீழே ஆழத்தில் இருந்துச்சு, இப்போ நிறைஞ்சிச்சு. அவங்க பார்த்தீங்களா தூக்குனா குருவி குண்டு. சரி இதை ஏன்டா இப்போ காட்டுறேன்னு பார்க்குறீங்க, அது ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி தாங்க வாழ்க்கை. இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் தண்ணியே இல்லாத கிணத்துல இப்போ பார்த்தீங்களா தண்ணி எப்படி போயிட்டுருக்கோம், அந்த மாதிரி தாங்க வாழ்க்கை. ஸோ அதனால் மோட்டிவேஷன் ரொம்ப முக்கியம், அதுக்காக தான் அதை நான் காமிச்சேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். காலை பிடிச்சி கதறி என்னை ஏற்றுக்கோங்க, இனி இப்போ இப்படி பண்ண மாட்டேன், வீட்டுக்கு போயிட்டு பேசலான்னு சொன்னீங்களான்னா எப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதறா நம்மளோட நாகு சாரி யாருங்க நம்மளோட ரஞ்சிதா இப்படி கதறிட்டு இருக்காங்க. என்னடா பேரையே மறந்துட்டு எனக்கு கேட்குறீங்களா? இல்லைங்க, நம்ம தண்ணியை பார்த்த சந்தோஷம், அதில் போய் குளிக்கணும்னு ஒரு ஆர்வம் இல்லையா, அதனால் அப்படி மறந்துட்டேன். சரி ஓகே, நீங்கள் தப்பாக எடுத்துக்க வேண்டாம், வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லி விஜய் அலோவ் பண்ணாததுனால என்னவே பண்ணுறதுனே தெரியாமல் மூடு ஓட்டில் மன கஷ்டத்தில் அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. இதுக்கப்புறம் விஜய் அலோவ் பண்ணுவாங்களா? இல்லை டாக்டரெல்லாம் சொல்லியிருக்காங்க, மல்லி போய் பார்த்தா தான் வெண்பா குட்டின்னு கொஞ்சம் க்யூர் ஆவாங்க, அவங்க தான் வெண்பா வந்து மல்லி மல்லின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்காவது ஒரு முறை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்ம விஜய் அலோவ் பண்ணுற மாதிரியே இல்லைங்க. இதுக்கப்புறம் அலோவ் பண்ணுவாரா மாட்டாரா, என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு நிறைய ஒரு கன்ஃபியூஷனோட போயிட்டுருக்கு சீரியல். ஸோ நண்பர்களே என்ன நடக்கும் நீங்கள் சொல்லுங்கள். மல்லி வந்து வெண்பா பார்க்க நம்ம விஜய் விடுவாரா மாட்டாரா, என்ன நடக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் குளிக்கணுங்க, ஹேர் கட் கூட பண்ணல, கேவலமாக இருக்கேன், குளிக்கணும். அதுக்காக தண்ணி காஞ்சிட்டு இருக்கு, காய வச்சுட்டேன், காஞ்சி முடிஞ்சோடனே குளிக்கணும். இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொட்டாய் கட்டிகிட்டு இருக்கோம், அந்த வேலை ஒரு பக்கம் பெண்டிங். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டேங்கு காலிலேருந்து இதை வேலை செஞ்சேன். ஒரே நேரத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கோழி பண்ணேன். எல்லா வேலையும் ஒரே நேரத்தில் வந்து டிப்ரெஷன் ஆகும், மண்டை வலிக்குது, எந்த வேலையை செய்கிறது எந்த வேலையை விட்டுறதுனே தெரியல. ஸோ எந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லுங்கள். கொட்டாய் கட்டுறதா, கோழி பண்ணை உள்ளே போய் க்ளீன் பண்ணுறதா, தண்ணி டேங்க் ஒர்க்கை முடிக்கிறதா, இந்த செடிக்கு வேலி வைக்கிறதா, என்ன பண்ணலான்னு பார்த்துட்ருக்கேன். நீங்களே முடிவு பண்ணி சொல்லுங்கள். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. முக்கியமான ஒரு விஷயங்க, டைமுக்கு சாப்பிடுங்க.